கற்பகதரு வளம் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் பயிற்சிகையாளர்களுக்கு இலவச தென்னை மரக் கன்றுகள் வழங்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. ஐந்தாண்டு திட்டத்தின் கீழ் தெங்கு தோட்டங்களின் அபிவிருத்திக்காக எதிர்காலத்தில் நிவாரண விலையில் தென்னை மரக் கன்றுகள் மற்றும் உரத்தினை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது.
සාමාන්‍යයෙන් දැන් පොල් පර්යේෂණ ආයතනය කියන්නේ අක්කරකට පොල් ගෙඩි දෙන්නේ හතළිස් පහයි පනස් පහයි අතර තෙංගල් ආයතන කියලා කියනවා.
சாதாரணமாக ஒரு மரத்தில் நாற்பத்தைந்து தொடக்கம் ஐம்பத்தைந்து தேங்காய்கள் கிடைப்பதாக தென்னை ஆராய்ச்சி நிறுவகம் கூறுகின்றது.
පොල් ගහෙන් ඊට වැඩිය ගෙඩි ප්‍රමාණයක් ගන්න පුළුවන්.
தென்னை மரத்தில் அதனை விட அதிகமான தேங்காய்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
ගහ ඒ විදිහට ගෙඩි දෙන්නේ ගහට සලකන තරම.
மரத்தை நாம் எவ்வாறு பராமரிக்கின்றோமோ அதன்படியே தேங்காய்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும்.
මොකක්ද ගහට සලකන ක්‍රමේ? ඔබ අපි දරුවෝ හදලා දරුවන්ට කන්න බොන්න දෙන්න ඕනේ, බෙහෙත් තේත් ටික දෙන්න ඕනේ, රැක බලා ගන්න ඕනේ.
நீங்கள் பிள்ளையை பெற்று அந்த பிள்ளைக்கு சாப்பிடுவதற்கு குடிப்பதற்கு கொடுக்க வேண்டும், மருந்து கொடுக்க வேண்டும்.
එයාට හොඳ අනාගතයක් හැදෙනවා වගේ මේ ඔබට දෙන පොල් පැලේ නිසි ප්‍රමිතිය පිහිටවලා වතුර ටික දාලා දරුවන්ට කන්න දෙනවා වගේ මේ ගහටත් පොල් ටික දීලා තෙතමනේ ආරක්ෂා කරලා රෝගයක් ආවොත් මර්ධනය කරලා ගත්තොත් සාමාන්‍යයෙන් අපි හිතමු ගෙඩි සීයක් හම්බ වෙනවා කියලා මේ ගහ.
அவர்களுக்கு எவ்வாறானதொரு சிறந்த எதிர்காலத்தினை வழங்குவது போன்று தென்னை மரங்களையும் பராமரிக்க வேண்டும். உங்களுக்கு வழங்கப்படுகின்ற இந்த தென்னங்கன்றுகளை நன்றாக நாட்டி பிள்ளைகளுக்கு உணவு வழங்குவது போன்று அதற்கு உரம் வழங்கி நோய் வந்தால் அதனை இல்லாமலாக்கி அதனை பராமரித்தால் நூறு தேங்காய்கள் கிடைக்கின்றது என வைத்துக் கொள்வோம்.
එතකොට ගස් දෙකෙන් ගෙඩි දෙසීයක්. දැන් සාමාන්‍යයෙන් වෙළඳ පොලේ පොල් මිලත් එක්ක බැලුවොත් ගෙඩියක් රුපියල් සීයකට විකුණනවා කියලා හිතුවොත් ගෙඩි දෙසීය රුපියල් සීය ගානේ ගණන් හැදුවොත් අවුරුද්දට රුපියල් විසිදාහක්.
அப்படியென்றால் இரண்டு மாதங்களில் இருநூறு தேங்காய்கள் கிடைக்கும். சாதாரணமாக சந்தையில் இப்போதைய விலையின்படி ஒரு தேங்காயை நூறு ரூபாவுக்கு விற்றால் வருடம் ஒன்றிற்கு பார்த்தால் இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும்.
මේ පොල් ගස් දෙක අවුරුදු හතළිහක් ඔබ නඩත්තු කරගෙන පොල් කඩාගත්තොත් අපිට ගන්න පුළුවන් ලක්ෂ අටක ආදායම. ඒ ගස් දෙකේ කතාව.
இந்த தென்னை மரங்களை நாற்பது வருடங்களுக்கு பராமரித்தால் உங்களுக்கு எட்டு லட்சம் ரூபாய் வருமானம் கிடைக்கும்.
අක්කරයකට හැටහතරයි. අක්කර භාගයකට තිස් දෙකයි ගස්. ඒ නිසා ආර්ථිකයක් හදා ගන්න පුළුවන්. ලෝකේ පොල් ආශ්‍රිත නිෂ්පාදනයේට ලොකු වෙළඳපොළක් නිර්මාණය වෙමින් තියෙනවා.
இது இரண்டு மரங்களின் கதையாகும். ஒரு ஏக்கருக்கு அறுபத்தி நான்கு மரங்கள் நாட்ட முடியும். அரை ஏக்கருக்கு முப்பத்தி ரெண்டு மரங்கள்.
පොල් ගෙඩියක ආදායම මම කිව්වේ රුපියල් සීයක් විතර වෙනවා.
அதனால் பொருளாதாரத்தை அபிவிருத்தி செய்ய முடியும்.
ඔය පොල් ගෙඩිය ලෙල්ල කීයටද යන්නේ කියලා දන්නවද දැන්?
உலகில் தென்னை உற்பத்தி பொருட்களுக்கான கேள்வி அதிகரித்துள்ளது.
කුරුණෑගල පැත්තේ මේ දවස්වල පොල් ගෙඩියක ලෙල්ලක් ගන්නවා රුපියල් විසි දෙකයි.
தேங்காய் ஒன்றின் வருமானம் நூறு ரூபாய் கிடைக்கும் என்று நான் கூறினேன்.
අපේ කොහුබත් වලට ලෝකේ ලොකු ඉල්ලුමක් තියෙනවා.
தேங்காய் உரி மட்டைகளை எடுத்துக்கொண்டால் குருநாகலில் இருபத்தி ரெண்டு ரூபாவுக்கு வழங்க முடியும்.
පොල් මදේ යනවා. පොල් කිරි ටික යනවා. පොල් වතු ටික යනවා. පොල් කටු කිලෝ එකක් දැන් ගන්නවා රුපියල් හැට
உலகிலும் அதற்கான கேள்வி உள்ளது. தேங்காய் பால் செல்கின்றது, தேங்காய் தண்ணீர் செல்கின்றது.
ඒ නමින් නිකම්ම පොල් ඌරු
தேங்காய் சிரட்டை ஒரு கிலோகிராம் எழுபத்தைந்து ரூபாவிற்கு பெற்றுக்கொள்கின்றனர்.
ඒ නමින් නිකම්ම පොල් පැලක්
அதனாலேயே இதனை கற்பகதரு வளம் என்கின்றனர்.
මේක කප්රුකක්.